இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, reality ஆஃப் placement இந்த டாப்பிக்கை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக A to Z இதுக்குள்ளே என்ன தான் இருக்குது, எப்படி தான் நம்ம placement ஈஸியாக வாங்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். போனஸ் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக நம்ம எம்என்சி கம்பெனிஸில் இல்லை நம்ம பிளேஸ்மெண்ட்ஸுக்கு தான் போகணும் அப்படின்னா ஃபைனலாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கடைசி 2 டிப்ஸு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% நீங்கள் ப்ளேஸ் ஆகிடலாம். வாங்க வீடியோ உள்ள போவோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, reality ஆஃப் பிளேஸ்மெண்ட்ஸு. இந்த பிளேஸ்மெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு மொத்தம் எடுத்தோன்னே எக்ஸ்பெக்டேஷன் vs ரியாலிட்டின்னு இதை வந்து பிரிச்சுக்குவோம். எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, நம்ம வந்து காலேஜில் அட்மிஷன் போடும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி போவோம். அதாவது 100% பிளேஸ்மெண்ட்ஸ் கிடச்சிடும், நமக்கு college சேர்ந்தாலே போதும், நம்ம வேலை போயிடலாம், 100% placement அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு 45 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், 30 லட்சம் அப்படிங்கிற மாதிரி சேலரி பேக்கேஜஸ்லாம் கிடைக்கும், ஈஸியாக சேர்ந்துடலாம், வேலை நம்ம college சேர்ந்தாலே போதும் வேலை கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் மித்து. இது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸில் போகுது. அடுத்து ரியாலிட்டிக்குள்ளே வருவோம்னா, எவன் தான் உண்மையாக ப்ளேஸ் ஆகிறான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிளாஸில் 50 பேர் இருக்காங்கன்னா அது 20% பேர் மட்டும் தான் ப்ளேஸ் ஆகிறான். ஏன்னா அவன் அப்பப்போ படிக்கும்போதே அந்த வந்து ரெசியூமை நல்லா கிரியேட் பண்ணி ஸ்கில்லை வளர்த்துக்கிறான். college படிக்கும்போதே அவனுக்கு யாராவது சொல்லி கொடுத்துட்றாங்க, நமக்கு ஏன் சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க கேட்பீங்க நீங்கள். காலேஜில் எதையும் சொல்லித்தராங்க, ஸ்கில்லை வளர்க்குறதுக்கும் சொல்லித்தராங்க. காலேஜில் ஒரு சில காலேஜெலாம் நல்லா சொல்லித்தராங்க. இதில் என்ன கதை இடையில என்ன வருதுன்னா, அவன் நல்லா ப்ளேஸ் ஆயிடுறான், ஒரு நல்ல கம்பெனி வருது, அவனுக்கு ரெக்குயர்மெண்ட் வருது, ப்ளேஸ் ஆயிடுறான். பிபிஓ கம்பெனி இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். காலேஜில் முக்கியமாக வர்றது இந்த பிபிஓ கம்பெனி தாங்க வருது. நிறைய கம்பெனிஸ் இந்த மாதிரி வருது, வந்து ப்ளேஸ் ஆயிடுறானுங்க. ப்ளேஸ் ஆகிட்டு 6 மாதம் வேலைக்கு போகிறானுங்க. சூப்பராக நான் ப்ளேஸ் ஆகிட்டேன், நீ ப்ளேஸ் ஆகிட்டேன், நான் ப்ளேஸ் ஆகிட்டேன்னு வேலைக்கு போகிறானுங்க. 6 மாதம் வேலைக்கு போகிறானுங்க. 7வது மாதத்துலேருந்து என்ன பண்ணுறானுங்கன்னா, ஒர்க் ப்ரெஷரு நல்லா வச்சு செய்கிறாங்க அப்படின்ட்டு வேலையை விட்டு வந்துடுறானுங்க. உண்மையாக இதுக்கு என்னென்ன கம்பெனிஸுக்கு, ஒரு கம்பெனிக்கு போகணுன்னா நம்மள்ட்ட என்னென்ன வேணுங்கிறத இந்த அடுத்ததாக பார்ப்போம். இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம கம்பெனிக்கு போகிறோம், ஒரு கம்பெனிக்கு தான் நம்ம வேலைக்கு தான் போகிறோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாலே என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கம்யூனிகேஷன் ஸ்கில்ல எப்படியாவது அடிபட்டாவது கற்றுக்கோங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்னால் நான் வந்து tamil மீடியம் தான் ப்ரோ ஃபுல்லாக படித்தேன், எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக வராது, ஒன்றுமே தெரியாது, ஏபிசிடி கூட தெரியாதுன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு இங்கிலீஷில் கம்யூனிகேஷனை கற்றுக்கோங்க. அப்புறம் நம்ம கோர் சப்ஜெக்ட்டு, இப்போ சப்போஸ் நான் வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு ப்ரோ அப்படின்னா எதையாவது ஒரு லாங்குவேஜை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நம்ம நிறையா லாங்குவேஜ் படிச்சிருப்போம், C, C++, Java, Python, HTML நிறையா படித்தேன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நிறையாலாம் கேட்க மாட்டானுங்க, ஏதோ ஒன்று தான் வேணும். அந்த ஒன்றை நம்ம தெளிவாக படித்து வச்சுக்கணும். அப்புறம் இந்த நான் முதல்வன் ப்ராஜெக்ட்னு ஒன்று வரும், அதை தயவு செஞ்சு உருப்படியாக பண்ணுங்கள். அது வந்து இந்த ரெசியூமில் போட்டுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் இன்னொரு பெரிய மித்து என்னென்னா, ஃபீஸ் கட்டிட்டோம் நம்ம college இல் வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும் அப்படிங்கிற இதை தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. ஃபீஸ் கட்டினாலாம் வேலை தரமாட்டானுங்க. நமக்கு மண்டையில் என்ன இருக்கோ அதுக்கு தான் வேலை தருவானுங்க. ஃபீஸ் கட்டினாலாம் வேலைக்கு ஆகாது. ஃபஸ்ட்டு கம்பெனிஸ் எத்தனை வெரைட்டியில் இருக்குங்கிறத பார்ப்போம். மேத்ஸ், அதாவது நிறையா ரெக்ரூட் பண்ணுறது மொதல் கேட்டகரி மேத்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ், விப்ரோ, கொஞ்சம் பெரிய பெரிய கம்பெனி, டிசிஎஸ், விப்ரோ, இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி கம்பெனி, டிசிஎல், ஹச்சிஎல் இந்த மாதிரி கம்பெனிலாம் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3.4 அந்த மாதிரி எல்பிஏவை கொடுப்பாங்க. இதை வந்து ரொம்ப நிறையா பேர் எடுத்துருவாங்க. டக்கு டக்குன்னு எடுக்கும்போது நிறையா பேர் எடுப்பாங்க. ஆனால் சேலரி பேக்கேஜ் கொஞ்சம் கம்மி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிட் லெவல் ரெக்குயர்மெண்ட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் எடுப்பாங்க. அதாவது அந்த கம்பெனியில் 50 பேர் இருக்காங்கன்னா இதில் பாதி பேர் தான் எடுப்பாங்க, 30 அந்த ரேஞ்சு தான் எடுப்பாங்க. ஆனால் சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 5லேருந்து 8 LP, 5லேருந்து 8 LPA ரேஞ்சில் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து ஸ்கில்லு ரொம்ப வெல் பர்ஃபெக்டாக வச்சுருக்கணும். அந்த கம்பெனிக்குள்ளே போகிறது ஈஸி. அதாவது மாஸ் ரெக்குயர்மெண்ட் பண்ணுறாங்கல்ல, அதுக்குள்ளே போகிறது ஈஸி. அந்த கம்பெனிக்குள்ளே போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸை வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கு சம்பளம் பத்தாதுல்ல, இந்த கம்பெனிக்குள்ளே வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து சேலரியும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால இந்த கம்பெனிக்குள்ளே நம்ம வந்துடணும். அடுத்தது என்னென்ன பார்த்தீங்கன்னா, காமனாக பிளேஸ்மெண்ட்டுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரெஸ்யூம் வீக்காக இருக்குது. நம்ம ரெஸ்யூம்னு ஒன்று கிரியேட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் இயரில் போகும்போதே கிரியேட் பண்ண சொல்லுவாங்க, நம்ம பண்ண மாட்டோம். செகண்ட் இயரில் போய் இந்த கடைசியில் அர்ஜென்ட்டாக கேட்பாங்க, அந்த மாதிரி ரெஸ்யூம் ஒன்று கிரியேட் பண்ணி விட்ருவோம். அவங்களும் கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ஒன்றுமே நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அதை மட்டும் தயவு செஞ்சு ரெஸ்யூமை பில்ட் பண்ணுங்கள். அந்த கோர்ஸ் தனித்தனியாக விற்கிறாங்களே, பிட்டு பிட்டாக வரும் பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக உதறி தெரியாதீங்க. அந்த கோர்ஸை தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க. அப்புறம் ப்ராஜெக்ட்னு ஒன்று கொடுப்பாங்க, அதை தயவு செஞ்சு பண்ணுங்கள். அப்படி ஆன்லைனில் பண்ணி கோர்ஸ் பண்ணுறோம்ல, அந்த சர்டிஃபிகேட் வேணும். அப்புறம் ப்ராஜெக்ட் சர்டிஃபிகேட், இந்த ஃப்ரீ கோர்ஸ் IBM, Udemy, Coursera இந்த மாதிரிலாம் ஃப்ரீ கோர்ஸ் கொடுப்பாங்க. அந்த கோர்ஸு உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க. Project fundamental skill, project management, leadership இதெல்லாம் படிக்காதீங்க. அதான் கண்ட பேர் படித்து வச்சுருக்கான், நிறைய படித்து வச்சுருக்கான். அதனால அது எவனும் கண்டுக்கவும் மாட்டான், வேஸ்ட்டு. அதனால் உங்கள் கோர்ஸுக்கு ரிலேட்டடாக மேஜர் என்ன இருக்கோ, இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்க இதை நீங்கள் படித்து வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணுங்க பற்றி இந்த இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட் இயரில் மொத்தம் எடுத்தோடனே, ஃபஸ்ட் இயர் போனோடனே அந்த 12th குஷியில் college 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 னு ஒரு செம்மு ஓடிடும். எல்லா ஈவெண்ட்டையும் பார்த்து ஒரு செம்மு ஓடிடும். ரெண்டாவது செம்மிலேருந்து நான் முதல்வர் வரும். ரெண்டாவது செம்மில் என்ன பண்ணணும்னா, ஸ்கில்லை, நமக்கு தேவையான ஸ்கில்லை வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போயே ஸ்கில்லுனா அந்த நீங்கள் போய் அடிஷ்னலாக கோர்ஸ் படிக்கிறது அதெல்லாம் இல்லை. அப்போயே கொஞ்சமாவது நமக்கு அப்பயே தெரிஞ்சிடும். ஒரு செம் பரிச்சு எழுதுனால இங்கிலீஷ் நமக்கு எப்படி வருதுங்கிறத தெரிஞ்சிடும். அதனால் அந்த செகண்ட் ஸ்கில்லை வந்து நம்ம கொஞ்சமாக அப்படியே டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ஸ்கில் எப்படி டெவலப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த அடிஷ்னல் கோர்ஸு அதை பண்ணுங்கள். அப்புறம் இங்கிலீஷு சுத்தமாகவே வரலைன்னா தயவு செஞ்சு அதை எப்படி பேசணும்னு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ இருக்குது, டெட் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒன்றுமே புரியாது, சுத்தமாக புரியாது. ஃபஸ்ட்டு கேட்கும்போது எனக்கே சுத்தமாக புரியல. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சொல்ல வராங்கன்னு சப்டைட்டில்ஸ் போட்டு கீழே இருக்கிறத பார்த்து பார்த்து இது இப்போ இந்த வார்த்தைக்கு தான் அர்த்தமா அப்படிங்கிறத போட்டு கேளுங்க. அந்த இது கேட்டிங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். ரெண்டாவது, அடுத்து தேர்டு ஃபோர்த்து செம்மில் சின்ன சின்னதாக ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். காலேஜில் பக்கத்து காலேஜுக்கு ப்ராஜெக்ட் எக்ஸ்போ இருக்குது, பேப்பர் ப்ரெசன்டேஷன் இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பேசி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதே சைட் பை சைடு இங்கிலீஷும் நம்ம பார்த்துக்கிட்டே வரணும் ஃபோர்த்து செம் வரைக்கும். ஏன்னா ஃபிஃப்த்து செம்லலாம் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செம்லலாம் placement கிட்டே வந்துடுவோம். அப்புறம் சுத்தமாக நமக்கு தெரியாமல் போச்சுன்னா கஷ்டம். அதனால் இதையும் பார்த்துக்கணும். டிமாண்டட் ஸ்கில்ஸு, அதாவது இப்போ இந்த ரேஞ்சில் வந்து ஏஐ ரொம்ப இது அது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் டிமாண்டட் ஸ்கில்ஸாக வச்சுருப்பாங்க. அதை வந்து தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க. எதையாவது கோர்ஸில் அந்த மாதிரி கோர்ஸரா வெப்சைட்டு இதுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும், ஃப்ரீ இதெல்லாம் கிடைக்கும். அதை கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. இதை மோஸ்ட்லி இதை படித்தாலே போதும். அப்புறம் முக்கியமாக இந்த ரெசியூம் ரெசியூம் ரெசியூம்னு சொல்லுவாங்க. அதை சும்மா மட்டும் தூக்கி எறிஞ்சிடாதீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரெசியூமை தயவு செஞ்சு பில்ட் பண்ண கற்றுக்கோங்க. அதை ஒரு முக்கியமாக அதில் என்னென்ன போடணும், ரொம்ப வளவலா கொல கொலான்லாம் போட்டிங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ வர ஹெச்ஆர்ஸு சார் அவங்களாம் இருக்காங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க. நீ வந்து ஸ்கில் செட்ஸை உன்னோட ஃபேஸ் இதிலே காட்டிடணும், உன்னோட எக்ஸ்பிரஷனு இதிலே தெரிஞ்சு போயிடும். நீ என்ன ஸ்கில்ஸ் வச்சிருக்க, டெக்னிக்கல் ரவுண்டு இந்த மாதிரி ரவுண்டே தெரிஞ்சு போயிடும். அதனால் ரெசியூமில் இம்பார்ட்டண்ட்டாக இந்த மாதிரி பண்ண ப்ராஜெக்ட்ஸு, நான் இங்கே இந்த மாதிரி காலேஜில் இப்படி இருந்தேன், ஐ மீன் காலேஜில் சம்டைம்ஸ் போஸ்டிங்ஸ்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தேன், அந்த இதை மட்டும் இம்பார்ட்டண்டான போடுங்க. வளவலா கொல கொலான்னு போட்டு ப்ராஜெக்ட் ரெசியூமை 2-3 பக்கத்துக்கு இழுக்காதீங்க, அது ரொம்ப கஷ்டம், வேஸ்ட்டு. அதை கண்டுக்கவும் மாட்டாங்க கடைசியில். இப்போ வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃபைனல் டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட் இயர் டிப்ஸு சொல்கிறேன். ஃபஸ்ட் இயர் நீங்கள் உள்ளே போகும்போதே அதாவது நமக்கு என்ன வரும், உண்மையாக நம்ம வேலைக்கு தான் போக போகிறோமா, இங்கிலீஷ் கம்பெனி அதாவது எம்என்சி கம்பெனிஸுக்கு போக போகிறோமா, பிபிஓக்கு போக போகிறோமா, இல்லை நம்ம பிஸ்னஸ் தான் பண்ண போகிறோமா அப்படிங்கிறத முடிவெடுத்துருங்க. college போன 3 வருஷத்தில் நம்ம வந்து பிஸ்னஸ் தான் பண்ண போகிறோம் அப்படின்னா தயவு செஞ்சு ஃபுல் ஃபோக்கஸையும் ஃபுல்லாக பிஸ்னஸில் போட்டுருங்க. அதோட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சும்மா ஒரு இயர் ஒரு செம்மு கூட சும்மா வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. 3 வருஷம் செம் முடித்தோடனே அவன் எப்படி வேலைக்கு போகிறானோ வேலைக்கு போகிறவன், அதுக்கப்புறம் நீங்கள் அவன் ஒரு மாதம் 60,000 சம்பாதிக்கிறான்னா நம்மளும் மாதம் 60,000 சம்பாதிச்சிடணும். அந்த ரேஞ்சுக்கு பிஸ்னஸை டெவலப் பண்ணி வச்சிடணும். நான் ஒன்று 40 வருஷம் வேலை செய்ய அவனுக்கு ஆசையாக இருக்குது. ஒரு 6 வருஷம் கஷ்டப்பட்டு பிஸ்னஸை பில்ட் பண்ணிட்டா அவன் காலம் முழுக்க அவன் அதாவது அவனுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் அந்த பிஸ்னஸை பார்த்துக்கலாம். அதனால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நீங்கள் மோஸ்ட்லி நான் வேலைக்கு தான் போகிறேன், உண்மையாலுமே நான் வேலைக்கு தான் போகணும், எனக்கு அந்த பிஸ்னஸ் ரேஞ்ச்லாம் இல்லை, எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் தெரியாதுன்னா ஸ்கில்லை நல்லா ஃபுல்லாக ஸ்கில்லை டெவலப் பண்ணி அந்த 3 வருஷம் ஃபுல்லாக ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுல யூஸ் பண்ணிட்டு அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது பண்ணி இன்டர்ன்ஷிப்பு, இந்த மாதிரி கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறது, பார்ட் டைமில் எப்படி இன்டர்ன்ஷிப் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாப் எம்என்சி கம்பெனியில் ப்ளேஸ் ஆகலாம். இதை மட்டும் பண்ணுங்கள். ஒன்று பிஸ்னஸ்ஸு இல்லை ஒர்க்கு. இதை என்னென்னு college சேரும்போதே சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. ஏதாவது பெட்டராக ஏதாவது பண்ணலாம், எனக்கு ஏதாவது டிப்ஸ், வேறு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க ப்ரோ, வேறு ஏதாவது இந்த மாதிரி வீடியோ போடுங்க ப்ரோ, அதுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது ப்ரோ அப்படின்னு ஏதாவது நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஹைப் பாயிண்ட்ஸு கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.